தேவைக்கு தங்கம்னா லாபத்துக்கு J J Gold. Call zero double four four eight five eight four eight five eight.
Sorry, actually நான் எந்த இதுலையும் இன்ஸ்பயர் ஆகி பண்ணல. ஆக்சுவலி இது ஒரு ஓன் கிரியேஷன் தான் இது. எனக்கு அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த இது பியூர் என்னோட சொந்த சரக்கு தான்.
சார், இந்த ஜின் பற்றி வேறு என்ன ஆராய்ச்சி பண்ணிருக்கீங்க? இந்த ஜின் வருதுன்னு சொன்னீங்களே, அதை பற்றி வேறு என்ன ஆராய்ச்சி எல்லாம் பண்ணீங்க?
இல்லைண்ணா, அது வந்து அந்த எலிமெண்ட் வந்து which is true actually. இப்போ நம்ம பேய் இருக்கா இல்லையான்னு ஒரு பெரிய டிபேட்டே வைக்கலாம். சம்டைம் இருக்கும்பாங்க, சில பேர் இல்லைம்பாங்க. பட் இது வந்து ஆத்தென்டிக்காக இருக்குங்கிற ஒரு விஷயம். நீங்கள் கூகுள் பேஸ் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதை பற்றி, அதோட எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, என்ன இருக்குது அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி அந்த எலிமெண்ட்டு தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி.
இல்லை அதை பற்றி அந்த இஸ்லாம் இதில் போய் ஏதாவது கன்சல்ட் பண்ணீங்க?
ஆமாம் ஆமாம், நானே முஸ்லீம் தானே, நானே ஃபைவ் டைம்ஸ் ப்ரே பண்ணுவேன், நானே குரான் படிச்சிருக்கேன். எனக்கு அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும் எனக்கு. அதனால் எதுவும் தப்பாவோ ஒரு கான்ட்ரவர்சியாவோ எதுவுமே இல்லை. ஜென்யூனாக ஆஸ் பர் the குரான் என்ன இருக்கோ அதுதான் அதில் அப்படியே பண்ணியிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி சில படங்கள்ல தர்காவுல ஓடிட்டா பேய் வந்து துரத்தாது அப்படிங்கிற மாதிரிலாம் சின்ன சின்ன பிட்டு பிட்டா இஸ்லாமிக் சம்மந்தப்பட்டது வந்திருக்கு. அதுக்கும் இதுக்கும் என்ன?
இல்லைங்க, அது வந்து நீங்கள் மந்திரிச்சு விடுறது மட்டும் சொல்கிறீங்க. ஆக்சுவலி மந்திரிச்சு விடுறதும் இப்படி கிறிஸ்டியானிட்டி வந்து ப்ரேயர் பண்ணி இது பண்ணுறது மட்டும்தான் சொல்கிறீங்க தவிர, இது வந்து முழுக்க முழுக்க வந்து இது பான் ஆக்சுவலி. இது வந்து ஒரு இன்ஸ்டெட் ஆஃப் பேய், அது அது இதுக்கு பதிலாக டெவிலுக்கு பதிலாக இன்னொரு ஒரு ஒரு ரியல் எலிமெண்ட்டை யூஸ் பண்ணியிருக்கோம். அது மந்திரிச்சு விடுறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது வேற லெவல், இது வேற லெவல் ஆக்சுவலி.
சரி, இதுல வந்து இந்த பேய் நல்லது செய்யறதா கெட்டது செய்யறதா?
அது படம் பார்த்துக்கோங்க.
சார், இப்ப எந்த மதத்திலுமே சரி, பெண்களை மட்டுமே பேயா காட்டுறீங்களா இல்ல ஆண்களை பேயா காட்டுறதா இல்லையா?
இல்லைங்க, இது வந்து ஆண்களை பேய காட்டுறது இல்லை. இந்த டைப் ஆஃப் இது வந்து பெண்கள் பெண்கள் ஒரு ஒரு குரூப்பாக இருக்குது. அதில் அது ஒரிஜினலாக இருக்குது. அதில் அதில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அந்த ஒரிஜினாலிட்டி.
சரி, இது பேயா நடிக்கிறது யாரு?
இது பேயே இல்லைண்ணே, திருப்பி பேய
ஜீனா ஜீனா நடிக்கிறது யாரு?
அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கு, நீங்கள் பாருங்களேன். இப்போ நான் சொல்ல விரும்பல.
சார், எல்லா படத்துக்கும் இந்த படத்துக்கு என்ன சார் திரும்ப ஞாபகம் வந்துச்சு?
திருப்பி ஃபர்ஸ்ட் ரீல்லேருந்து வரீங்க நீங்கள்.
சுந்தர்சி சார், ஒரு இதுவரையிலும் நீங்கள் நிறைய படங்கள் நடிச்சிருக்கீங்க. ஆனால் முத்த காட்சியில் உங்களை பார்த்த மாதிரி இல்லை.
ஹலோ,
இந்த படத்தில் ஒரு முத்த காட்சி பச்சுன்னு வருது.
அதாவது ஒரு படத்தில் ரஜினி சார் சொல்லுவார், சட்டை என்னது இல்லை, ஆனால் மாப்பிள்ளை இவர் தான் பாரு. அந்த மாதிரி என் படங்களில் நிறையா நெருக்கமான காட்சிகள் வந்திருக்கு, ஆனால் அதில் நான் நடிச்சதில்லை. முதல் தடவையாக இந்த படத்தில் தான். அதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, கரெக்டாக அந்த சீன் எடுக்கும்போது என் பொண்டாட்டி வேறு ஆல்ரெடி சந்தோஷமாக ஊட்டிக்கு வந்துட்டாங்க. சரி, பெரிய வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள வேறு ரூமில் உட்கார வச்சிடலான்னு பார்த்தா அது ஒரு வீடே சின்ன வீடு, ஒரே ஒரு ஆள் தான். ஸோ அவங்க உட்கார வச்சுட்டு இருக்காங்க. இவர் டைரக்டர் சும்மாவே பத்து டேக் வாங்குவார். அது ஒவ்வொரு ஷாட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேக்கு. நான் பாவம் இந்த பொண்ணுகிட்ட வந்து கெஞ்சி தப்பாக நினச்சிக்காதமா, ஏன் தப்பு இல்லை டைரக்டர் கேட்குறாரு கேட்குறாரு நடித்தோம். பட் என்னன்னா, அந்த இந்த படத்துக்கு நீங்கள் அந்த அந்த சீன் ரொம்ப முக்கியமான சீன். நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சாங்காக வராது. ஏன்னா என்னை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணார், இன்னும் கூட ரொம்ப நெருக்கமாக நடிக்கணும்னாரு. இன்னும் பார்த்தீங்கன்னா அவர் சொன்னதெல்லாம் கேட்டால் அந்த பொண்ணு பாவம் உதட்டே கடிச்சு எடுத்துகிட்டு போனார், எடுத்துருக்கணும் அந்த அளவுக்குலாம் சொன்னார். அவ்வளோலாம் பண்ணல.
Chemistry.
Okay, ஆ அது ஆக்சுவலாக அது படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான எது சார்? ஆ ஆ ஆமாம்மா கேளுங்க. They want to hear what you what you think about that uh, intimate scene.
So uh, the first day of the shoot, that's, you know, uh, sir decided to shoot us our chemistry. And uh, I have met Sundar C sir the first time, and he's like, uh, you have to do like, you know, a little close kind of scenes. Um, first day, nice, nice shoot. <laughs> Then yeah, you know, but eventually, you know, it, it got fine, and I think uh, we had great chemistry, didn't we? We had, right? Yeah, yeah, yeah. So, <laughs> so yeah, I think it worked perfectly fine. So yeah.
எத்தனை டேக் சார் போச்சு டோட்டலா? எத்தனை மொத்தம் வந்துச்சு?
ஏங்க அந்த படத்தில் எவ்வளோ விஷயம் கேட்கலாம், அது எத்தனை டேக்கு போச்சு அப்படின்ட்டு நிறைய. ஆனால் என்னென்னா அந்த சீனே என்னென்னா அந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான சீன். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதனால் எத்தனை டேக் போச்சுன்னா டைரக்டர் தான் கேட்கணும், ஏன் போச்சு எத்தனை போச்சுன்ட்டு. பட் நிறையா போச்சு.
வீட்டம்மா என்ன சொன்னாங்க சார்?
வீட்டம்மா என்ன சொல்லுவாங்க,
பரவாயில்ல நடிப்பு தானேட்டாங்க.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஆயிரம் இருக்கும். படத்தில் இருக்கிற புருஷன் பொண்டாட்டி விஷயத்தை கேட்டால் சொல்லுவேன், நிஜ வாழ்க்கை புருஷன் பொண்டாட்டி மேட்ரு எப்படி சொல்ல முடியும்?
இல்லை, சீனை தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, என்ன பண்ணுறது, கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்தாங்க, பரவாயில்ல, குளிர குளிராக இருந்தாலும் பரவாயில்ல, வெளியில் போய் பணியில் நின்றுக்கிட்டாங்க, அவ்வளோதான்.